நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
சென்னை ஏ மைனஸ் இருபத்தேழு. தமிழகத்தில் நூறு வயதை கடந்த எழுபத்து மூன்று பேர் ஓய்வூதியம் பெறுவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டசபையில் நேற்று நடந்த நிதி, சுற்றுச்சூழல் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசியதாவது: தமிழகத்தில் ஏழு புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் பேர் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். இதற்காக இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு இல் நாற்பத்தாறாயிரத்து நூற்று இருபத்து நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் நூறு வயதை கடந்த எழுபத்து மூன்று பேர் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். அதில் நூற்று எட்டு வயதான நாகையை சேர்ந்த கோபாலகிருஷ்ணனும் ஒருவர் ஆவார். நூற்று ஏழு வயதான திருக்கோவிலுாரை சேர்ந்த ஆரோக்கியமேரி, அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த பாலம்மாள் ஆகியோரும் ஓய்வூதியம் பெறுகின்றனர். அவர்கள் மேலும் பல ஆண்டுகள் வாழ்ந்து நம்மை வாழ்த்த வேண்டும். மகான் ராமானுஜர் நூற்று இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார் என வைணவ சம்பிரதாயத்தினர் சொல்வர். நூறு வயதை கடந்தும் ஓய்வூதியம் பெறுவோர் ராமானுஜரை தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இவ்வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி. வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.